ராணிப்பேட்டை அருகே தனியார் மகளிர் கல்லூரி பேருந்து திடீரென தீப்பற்றி எரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் மகாலட்சுமி தனியார் மகளிர் கலைக்கல்லூரி இயங்கி வருகிறது. இந்த கல்லூரிக்கு நாள்தோறும் மாணவிகள் சென்று வருவதற்காக கல்லூரி பேருந்து இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பேருந்து இயக்கப்படாத நேரத்தில் சேர்க்காடு கலைஞர் அரசு கலைக்கல்லூரி எதிரே உள்ள ஒரு காலி இடத்தில் நிறுத்தி வைக்கப்படுவது வழக்கம். இதனைத் தொடர்ந்து வழக்கம் போல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்திலிருந்து எதிர்பாராத விதமாக திடீர் புகை மூட்டம் வெளிவந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் மலமளவென பரவியது. அப்பகுதியில் இருப்பவர்கள் காட்பாடி மற்றும் சிப்காட் தீயணைப்புத் துறையினருக்கு உடனடியாக தகவல் தெரிவித்தனர். 10க்கும் மேற்பட்ட தீயணைப்புத் துறையினர் சுமார் ஒரு மணி நேரமாக போராடி தீயை கட்டுப்படுத்தினர். இன்று விடுமுறை நாள் என்பதால் பேருந்தில் மாணவிகள் யாரும் பயணம் செய்யாமல் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இந்த தீ விபத்து குறித்து திருவலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பள்ளி கல்லூரிகளுக்கு இயக்கப்படும் பேருந்துகளை வட்டார போக்குவரத்து ஆய்வாளர்கள் முறையாக ஆய்வு செய்த பின்னரே சாலைகளில் இயக்க அனுமதிக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.